நம்ம சன் டிவியில் ரீசெண்டாக ஒளிபரப்பாக ஆரம்பித்த ஒரு புத்தம்புது தொடர் தான் annam. ஸோ அந்த சீரியலில் லீட் ரோலில் நடிக்கிற நடிகையை பற்றி சுவாரஸ்யமான விஷயங்களை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கோம். annam தொடரில் அன்னமாக நடிச்சிட்ருக்க இவங்களோட நிஜ பெயர் abi nakshathra. இவங்க சைல்டு ஆர்டிஸ்ட்டாக தன்னோட மீடியா கரியரை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு சில திரைப்படங்கள்ல எல்லாம் நடிச்சிருக்காங்க. குறிப்பிட்டு சொல்லணும்னா மூக்குத்தி அம்மன், நவரசா வெப் சீரிஸ், நெஞ்சுக்கு நீதி போன்ற திரைப்படங்களை நம்ம சொல்லலாம். இது இல்லாமல் அயலி வெப் சீரிஸ்லேயும் பார்த்தீங்கன்னா நடிச்சிருக்காங்க. இந்த அயலி வெப் சீரிஸ் மூலமாக தான் இவங்களுக்கு ஒரு நல்ல ஃபேம் கிடச்சிது அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். அந்தளவுக்கு ஒரு நல்ல ரிவ்யூவானது அயலி இதுக்கு கிடச்சிது. இந்த ஃபோட்டோ தான் பார்த்தீங்கன்னா இவங்களோட அழகான குடும்பம். எ ஃபேமிலி வெக்கேஷன் அப்படின்னு சொல்லி ஒரு கேப்ஷனோட இவங்க பதிவிட்டிருந்தாங்க. வெக்கேஷன் போயிருக்கும்போது எடுக்கப்பட்ட ஒரு ஃபோட்டோ தான். abi nakshathra அவங்களுக்கும் ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது ரொம்பவுமே பிடிச்ச விஷயம். ஸோ அவங்க அம்மா அப்பாவோட சப்போர்ட் இருக்கிறதுனால தான் abi nakshathra சினிமாவில் இந்த அளவுக்கு வளர முடிஞ்சுது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அந்த அளவுக்கு இவங்களுக்கு முழு ஆதரவாக அவங்க கொடுத்துட்ருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லப்படுது. இவங்க பார்வை அப்படிங்கிற ஒரு ஆல்பம் சாங்கும் பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்காங்க. அயலி மூலமாக தான் இவங்களுக்கு ஒரு நல்ல ஃபேம் கிடச்சிது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். அதே மாதிரி J F W movie awards twenty twenty four அதில் best actor in O T T series அப்படிங்கிற ஒரு கேட்டகரியில் இவங்களுக்கு பெஸ்ட் ஆக்ட்ரஸ் விருதானது கிடச்சிது. நம்ம விஜய் சேதுபதி கூட சேர்ந்து இவங்க தர்மதுரை படத்தில் பார்த்தீங்கன்னா நடிச்சிருக்காங்க. செவன் இயர்ஸ் ஆஃப் தர்மதுரை அப்படிங்கிற ஒரு கேப்ஷனோட இவங்களே இந்த ஃபோட்டோவை பதிவிட்டிருந்தாங்க. அதே மாதிரி போன வருஷம் பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி அவங்கள நேரில் மீட் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்போ எடுக்கப்பட்ட ஃபோட்டோவை ஷேர் பண்ணி my lovable Sethu மாமா, we worked and travel together to Chennai அப்படின்னு சொல்லி ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. மீடியாவில் சாதித்து தனக்குன்னு ஒரு இடத்த க்ரியேட் பண்ணும் அப்படின்னு சொல்லி ரொம்பவுமே உழைச்சிட்டு வராங்க. ஸோ அவங்க ஆசைப்படுற மாதிரியே திரைத்துறையில் மென்மேலும் வளரணும் அப்படின்னு சொல்லி நாங்களும் எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். நீங்கள் annam serial பார்த்துருந்தீங்கன்னா அதில் உங்களோட நடிப்பு எப்படி இருக்குது, சீரியல் கதைக்களம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்ன அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை கண்டிப்பாக கீழே ஷேர் பண்ணிக்கலாம். இனிமேல் நம்ம சேனலை பின்தொடராமல் இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.